Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா கடி ஜோக் தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. கடி ஜோக் பார்க்கலாமா? நம்ம செத்து போயிட்டா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியாதா அப்படின்னு மனைவி கேட்டாங்களாம். கணவர், ஆமா, அதனாலதான் அதுக்கு பேரு சொர்க்கம்னு வச்சாங்க. ஏங்க, புண்ணியம் செஞ்சவங்களை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க அப்படின்னாங்களாம். கணவர், அதுவா, அதுக்கு அன்மேரிடுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாராம் கணவர். மனைவி, ஏங்க நான் காலேஜில் படிக்கும்போது மார்வேட போட்டிக்கு அரக்கி வேஷம் போட்டிருக்கேன், போடும்போது எனக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு மனைவி சொன்னாங்களாம். அதுக்கு கணவர் சொன்னாராம், அதுக்கு நீ சும்மா போயிருந்தாலே உனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்களேடி அப்படின்னு சொன்னாராம். இந்த காத்து இந்த காக்கா கத்துறத பார்த்தா உங்க அம்மா வர போறது போல தெரியுது அப்படின்னு சொன்னாங்களாம். கணவர், எப்படி சொல்ற நீ அப்படின்னு கேட்டாராம். மனைவி, இந்த காக்காவை எவ்வளவு துரத்தினாலும் அது போகாம கத்திக்கிட்டே இருக்குது, இதை வச்சுதான் நான் சொல்றேன் உங்க அம்மா தான் வரப்போறாங்க. ஏங்க என்கிட்ட உங்களுக்கு ரொம்ப என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இல்ல அன்பான குணமா, பாசமான மனமா, அழகான முகமா அப்படின்னு மனைவி கேட்டாங்களாம். கணவர் சொன்னாராம், உன்னோட இந்த காமெடி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாராம். பொருள் கிடைக்காத கடை எது சொல்லுங்க பார்க்கலாம். சாக்கடை. கை என்ற பெயர் கொண்ட காய் எது? முருங்கைக்காய். முருங்கை. வலியால் தினமும் அழும் காய் எது? வெங்காயம். அசைவ காய் எது? அசைவ காய்கறி எது? முட்டைக்கோஸ். குடிகாரனுக்கு பிடித்த காய் எது? பீர்க்கங்காய். அழைக்கும் கை காய் எது? வாழைக்காய். வாழைக்காய். மனைவி, ஏங்க உங்களை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். கணவன், ஆமா, அன்னைக்கே ஜோசியர் சொன்னாரு, சனியோட பார்வை மேரேஜுக்கு அப்புறம் உங்க மேலதான் இருக்கும்னு, மேரேஜுக்கு அப்புறம் சனியோட பார்வை உங்க மேலதான் இருக்கும்னு அன்னைக்கே சொன்னாரு ஜோசியர்.
ஏங்க தூக்கத்துல சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். கணவர், அதுவா, தூக்கத்துல கனவுல தமனா வந்தாங்க அதான் அப்படின்னு சொன்னாராம். மனைவி, அப்ப ஏன் கத்துனீங்க தூக்கத்துல அப்படின்னு கேட்டாங்களாம். அதுவா, கனவு கண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு நீ வந்துட்ட அதான் கத்துனேன் அப்படின்னாராம்.